ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான Lunch recipe தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த Lunch recipe செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான பொடியாக இருக்கும். கூடவே சாதமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஏதாச்சும் வெரைட்டி ரைஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கால் கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இரநூத்தம்பது மில்லி அளவுள்ள கப்பில் கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கால் கப் உளுந்து ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு பாதி அளவுக்கு பருப்பு வறுபடுற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். பருப்பு ஓரளவுக்கு இப்போ வறுபட ஆரம்பித்ததும் ரெண்டு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றது போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ எல்லாரும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு கரெக்டான காரம் தான் நான் சேர்க்குறேன். பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூடு நல்லா ஆறட்டும். இப்போ இதே பேனில் கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துக்க போகிறேன். நான் இரநூத்தம்பது மில்லி அளவு கப்பில் தான் அளந்து சேர்த்துக்கிறேன். நல்லா டைட்டாக இது போல் கருவேப்பிலையை அழுத்தி அளந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா நான் வந்து ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக வர மாதிரி நான் கருவேப்பிலையை வறுத்துக்கிட்டேன். அதே சமயம் கருவேப்பிலை தீயக்கூடாது, கரெக்டான பதத்தில் தீ வச்சு நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா சூடாற வச்சுக்கலாம். கடைசியாக இதே பேனில் பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு துண்டு எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம அதை வறுக்கும்போது சீக்கிரமாக பெருங்காயம் வந்து பொரிஞ்சு வந்துடும். அரைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நைஸாக பவுடராக வந்துடும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதையும் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். முக்கியமாக இந்த ரெசிபிக்கு புளி வந்து சேர்க்கணும். இந்த பருப்பொடிக்கு புளி சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சாதத்துக்கும் சேர்த்து பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால புளி வந்து சேர்த்து பண்ணுங்கள். நான் எடுத்துருக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. புளியை கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நாளைக்கு நம்ம பருப்பொடியை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும், ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கடாயில் கடைசியாக எல்லாம் வறுத்து முடிச்சதுக்கப்புறமா புளியை வந்து வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புளியை நல்லா கொஞ்சம் ட்ரையாக வறுத்ததுக்கப்புறம் இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எல்லாமே இப்போ வறுத்து வச்ச பொருள் எல்லாமே நல்லா சூடாறி வந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு டைம் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். வறுத்து வச்சுருந்த அந்த புளியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நான் அரைச்சிக்கிறேன்.
நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் டிஃபனுக்கு மட்டும் செய்கிறீங்க இட்லி தோசைக்கு அப்படின்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வந்து சாதத்துக்கும் சேர்த்து பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரவை பதத்துக்கு அதை விட கொஞ்சம் நைஸாகவே நான் அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை அரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பொடி அவ்வளோ மணமாக இருந்துச்சு. இப்போ இந்த பொடியை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா தேவைப்படும் போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பத்து நாள் அப்படின்னா வெளியில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த கருவேப்பிலை பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசை செய்யும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே கருவேப்பிலை பொடியை வச்சு நம்ம சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா முந்திரியும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வேர்க்கடலை வறுப்பட ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சம் பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுப்பட ஆரம்பித்ததும் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, அப்படி இல்லைன்னா வரமிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அந்த பொடியிலையும் நம்ம மிளகா போட்டிருக்கோம். இப்போ சாதத்துக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வரமிளகா வந்து நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வெங்காயம் வதங்கணும்னு கூட இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும், கண்ணாடி பதம் வர வரைக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை பொடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு நீங்கள் சாதம் வந்து ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கேற்றது போல் கருவேப்பிலை பொடியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக குக் பண்ணதுக்கப்புறம் வடித்து எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாதத்தை இது போல் உதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு சாதத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டா போதும். ஒரு சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெடி. இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம். கருவேப்பிலை பொடியை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா போதும். டக்குன்னு சாதத்தை வடிச்சோமா அஞ்சு நிமிஷத்தில் கருவேப்பிலை சாதம் செஞ்சோமான்னு இருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலை சாதத்துக்கு வாழைக்காய் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். நீங்கள் வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், வத்தல், அப்பளம் இந்த மாதிரி கூட நீங்கள் சைடிஷ்ஷாக வச்சுக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பொரியல் வந்து சைடிஷ்ஷாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை வச்சு நீங்கள் இந்த ஒரு பொடியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு சாதத்துக்கும் வந்து சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். காலையில் செய்யறதுக்கு டைம் இல்லைனாலும் இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ செஞ்சு கொடுக்கலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு. நிறைய பேர் வந்து கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னும் பொழுதும் இது போல் கருவேப்பிலையை நீங்கள் பொடியாக ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி தோசைக்கு பருப்பொடியாகவும் நீங்கள் கொடுக்கலாம், சாதமும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது இந்த ரெசிபின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.